இன்னமும் சொல்கிறேன், அது எப்படி பெரிய நடிகர்களுக்கு கைத்தட்டல்கள் வந்தால் அவங்க வந்து ரசிகர்கள் கூல் சுரேஷுக்கு தட்டினா அதை நான் செட் பண்ணதா? நீங்களே சொல்லுங்கள் சார், கல்யாண சுந்தரம் சார், ஆ சொல்லுங்க. அதாவது பெரிய நடிகர்கள், ஏன் நான் சவாலே விடுறேன்னே, ஒரு அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவை ரோட்டில் நடந்து வர சொல்லுங்க, நானும் நடந்து வரேன். யாருக்கு ரசிகர்கள் வந்து போட்டோ எடுக்கிறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை, அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிடுங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் அனல் மலை அந்த டீமுக்கு தான் போய் சேரும். அனலாக பேச வந்திருக்கும் திரு ஆர் கே அன்பு செல்வன் ஐயா அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் கூல் சுரேஷ் அவர்கள், அனலாக பேச வந்திருப்பவர் காதல் சுகுமார் அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் கூல் சுரேஷ் அவர்கள், அனலாக பேச வந்திருப்பவர் திரு கே ராஜன் அவர்கள், மழையாக பேச வந்திருப்பவர் கூல் சுரேஷ் அவர்கள், அனலாக நடித்திருப்பவர் ஹீரோயின் அவர்கள், அதை அணைக்க வந்திருக்கும் மழையாக வந்திருப்பவர் கூல் சுரேஷ் அவர்கள். அனல் மலை இப்போ வந்து உண்மையிலேயே இப்போ வந்து அனல் மலை தான் வந்துட்டுருக்கு. ஏன்னா இப்போ வெளியில் பார்த்தீங்கன்னா பயங்கர அனல், ஆனால் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மழையும் பெய்யுது. ஸோ இந்த நேரம் கரெக்டான சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் சார் இந்த படத்தையும் நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இயக்குனர் ஐயப்பன் ஐயனா இருக்கணும், நன்றி நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர் மோகன் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த பாதி நன்றி தான் சொல்கிறேன். ஏன்னாக்க நீங்கள் பாண்டிச்சேரியிலேருந்து வந்தவங்கன்னு இப்போ தான் சொன்னீங்க. வரும்போது எதுவும் வாங்கிட்டு வந்தீங்களா, கையை வீசின்னு வந்தீங்களா? இல்லை, பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்காங்க, வெறும் சால்வை மட்டும் போட்டுட்டு போகிறாங்க. அது என்னுடைய குமுறல் இல்லை. ஆ இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் கமெண்ட்டில் கேட்பாங்க, பாண்டிச்சேரியிலேருந்து ப்ரொடியூசர் வந்திருக்காரு அண்ணா, நான் உங்களை பார்க்க வரவானா அப்படின்னு கேட்பாங்க. என் ரசிகர்களுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் தான் இன்சார்ஜா? பாண்டிச்சேரியை ஃபுல்லாக குத்தகைக்கு எடுத்துருக்கிற இவர் தான் போல. நன்றி நன்றி சார். அதே மாதிரி தம்பி ஷெரீஃப் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, உண்மைதான் அது. ஏன்னா பல கஷ்டங்களை தாண்டி தான் வரணும். ஸோ சினிமான்றது அப்படி தானே. இப்போ நான் மட்டும் இல்லை, எல்லா நடிகர்களுமே இப்போ இப்போ உள்ள பெரிய இயக்குனர்களோட மகன்களும் பெரிய தயாரிப்பாளர்களோட மகன்கள் கூட பெரிய ஆள் ஆகிறதுக்கு முட்டி மோதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த கூல் சுரேஷ் நிறையா பேர் நினைப்பாங்க, என்ன கூல் சுரேஷ் பெரிய நடிகரும் இல்லை, பெரிய பணக்காரனும் இல்லை, ஆனால் கூல் சுரேஷ் எங்கே போனாலும் ஒரு கூட்டம் சேருது, ரசிகர்கள் சேர்றாங்க, ஒரு இதே வந்து இவரே வந்து செட் பண்ணி வச்சிடறாரா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது கூல் சுரேஷ் இருக்கிற இடத்துல கூட்டம் இருக்கும், கூட்டம் இருக்கிற இடத்துல கூல் சுரேஷ் இருப்பான். நான் எவ்வளோ படங்களுக்கு ப்ரமோஷன் பண்ணுறேன். அப்போ தேட்டருக்கு போகும்போது ஹீரோ வரும்போது அவங்களே ஒரு மேலதாளம் செட் பண்ணி மாலை போட்டு ஒரு பட்டாசு வெடிச்சு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் நான் பண்ணுறதே இல்லை இந்த கூல் சுரேஷ். இது நீங்கள் பல வீடியோக்கள்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னமும் சொல்கிறேன், அது எப்படி பெரிய நடிகர்களுக்கு கைத்தட்டல்கள் வந்தால் அவங்க வந்து ரசிகர்கள் கூல் சுரேஷுக்கு தட்டினா அதை நான் செட் பண்ணதா? நீங்களே சொல்லுங்கள் சார், கல்யாண சுந்தரம் சார், ஆ சொல்லுங்க. அதாவது பெரிய நடிகர்கள், ஏன் நான் சவாலே விடுறேன்னே, ஒரு அஞ்சு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோவை ரோட்டில் நடந்து வர சொல்லுங்க, நானும் நடந்து வரேன். யாருக்கு ரசிகர்கள் வந்து போட்டோ எடுக்கிறாங்க, கை தட்டுறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். சமீபத்தில் கூட ஒரு நம்ம ஐசரி கணேஷ் ஐயா அவர்களுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ, மகளுடைய திருமணத்திற்கு போயிருக்கப்போ யார் யார் பெரிய நடிகர்கள்லாம் வராங்களோ அவங்களுக்கு தான் பவுன்சர் வந்து ரொம்ப முட்டு கொடுத்துட்டு இப்படி போகிறதும் அப்படி போகிறதும் வழி விடு அப்படி இப்படின்னாங்க. நான் போனேன், கெத்தா போனேன், தில்லா போனேன். எனக்கு பாதுகாப்பு கொடுத்தது யாரு? என் ரசிகர்கள், என் தொண்டர்கள். புரியுதுங்களா? ரசிகர்கள், அதாவது அந்த பெரிய நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, ரசிகர்கள் நம்மளை பார்த்து கா பாதுகாக்கிறதே அந்த ரசிகர்கள் தான். நமக்கு இன்னைக்கு காரு பங்களா வசதியாக இருக்கணும்னா அதுக்கு காரணம் ரசிகர்கள் தான். அந்த ரசிகர்களை கிட்ட வர விடாம பவுன்சரை வச்சு தள்ளுறது, குத்துறது, அடிக்கிறது, அந்த வேலைலாம் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லைங்க. என்ன பார்க்கறதுக்காக ரசிகர்கள் அவங்க வீட்டிலேருந்து வராங்க, எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வராங்க. அந்த ரசிகர்களுக்காக வாழ்கிறவன் தான் இந்த கூல் சுரேஷ். இன்னைக்கு நான் இங்கே நிற்கிறேன்னா அதற்கு காரணம் என்னுடைய ரசிகர்கள் தான். புரியுதுங்களா? அதனால என்னுடைய ரசிகர்களை வந்து அவ்வளவு ஒரு ஒரு இலக்காரமாக பேசாதீங்க. இங்கே ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, இதை நீங்கள் தலைப்பு செய்தியாக கூட போடுவீங்களா என்னன்றது தெரியல. இருந்தாலும் இப்போ சொல்கிறேன், என்னுடைய ரசிகர் ஒருத்தர் வந்து ஒரு பர்ஸ் எடுத்துன்னு வந்து கொடுத்தாரு. அண்ணா, அந்த இடத்துல ஒரு பர்ஸ் ஒன்று கிடந்துச்சுன்னா அது யாரோட பர்சுன்னு தெரியலண்ணா, நீங்களே சொல்லி கொடுத்துருங்கண்ணா அப்படின்னு. இதுதாங்க என்னோட ரசிகர்னு சொல்றது, இதுதான் என்னுடைய தொண்டர்னு சொல்றது. உள்ளுக்குள்ள பணமெல்லாம் கூட இருக்கு. புரியுதுங்களா? அம்மா இது யாருன்னு கேட்டு நீங்களே கொடுத்துருங்கம்மா, இதுதாம்மா என்னுடைய ரசிகர்கள் அப்படின்னு சொல்றது.
அதே மாதிரி நம்ம அனல் மலை அந்த படத்தோட இயக்குனர் சார், உண்மையிலே சொல்கிறேன் சார், உங்களை பற்றி சொல்கிறேன், நீங்கள் அவர் கூட பேசியிருக்கீங்களே. இவரை வந்து நான் பார்க்குறது ஒரு டி ராஜேந்தர் சார் மாதிரி உங்களை பார்க்குறேன் தெரியுங்களா? ஏன் தெரியுங்களா? துணிஞ்சு அஞ்சாறு பாட்டு வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் சார் நீங்கள் டிஆர் சார் மாதிரி நிற்கிறீங்க. டிஆர் சார் படத்தில் என்ன சார் கரெக்டா இல்லையா? என் தலைவன் இருக்கிறாரு, கரெக்டாக சொல்றாரு பாருங்க. பாட்டுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பாரு. ஆறு பாட்டையும் போட்டு காட்டு சும்மா அசர வச்சிங்க பார்த்தீங்களா, அதுதான் என் தலைவன் டிஆருக்கு அப்புறம் நீங்கள் தான். அதுலேயும் அசர வச்சிங்க பார்த்தீங்களா, அந்த ரெண்டு பேரையும் ஸ்விம்மிங் பூல்ல நீச்சல் அடிக்க விட்டீங்க பார்த்தீங்களா, அதையும் டிஆர் சாரை விட நீங்கள் தான் சூப்பராக பண்ணீங்க. இதே டிஆர் சாரா இருந்தாக்கா பால் அந்த குளத்துல ஃபுல்லாக பாலை ஊற்றி ஸ்விம்மிங் அடிக்க விட்டுருப்பாரு. நீங்கள் பட்ஜெட்டு கருதி அந்த தண்ணியில் பாண்டிச்சேரிக்கார் வேற, நீங்கள் பாண்டிச்சேரிக்காரா, இப்போ பிளைன் வாட்டர் அதில் ஊற்றி ஹீரோவும் ஹீரோயினையும் நீச்சல் அடிக்க விட்டுருக்காரு. Super sir, super. அதே மாதிரி ஷெரீப் அவர்கள், நான் கூட இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக ஷெரீப் அவர்கள் பயங்கரமாக ட்ரைனிங் எடுத்திருப்பார் போல அப்படின்னு நினச்சேன். வாழ்ந்துருக்கிறாரு, சூப்பருங்க. உங்களுக்காகவே அந்த மேடு பள்ளம் மலை பிரதேசம் இருட்டான காடு அந்த மாதிரிலாம் லொக்கேஷன் பார்த்து சூப்பராக சூப்பர் வாழ்ந்துருக்கீங்க. உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.